<laughs> என்னன்னா, நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தேன், லோ காஸ்ட் மிஷின் என்னை தயாரிக்க சொல்கிறீங்களே, நான் எப்படி தயாரிக்கிறது அப்படின்ட்டு. ஆனாலும் என் மீது அன்பு கொண்ட சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, லோ காஸ்ட் மிஷின் நீங்கள் தயாரிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு விளக்கம்தான் இது. என்னென்னா, low cost machine is equal to low quality machine, அதை நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. அப்புறம் low cost machine is equal to low output machine, high time taking machine, frequently spare breaking machine and frequently taking more service machine. சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், low cost machine is equal to low quality machine. அதை நான் பண்ண மாட்டேன். பணம் சம்பாதிக்கிறதுக்கு 1000 வழி இருக்குது, புரியுதுங்களா? For earning money 1000 ways available, but I want to earning by 100% ethical. 100% தரமான வழியில், தர்மத்தின் வழியில் சம்பாதிக்க நினைக்கிறேன். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிங்க. Kindly understand. நன்றி.